وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وما خلقت الجن والإنس إلا ليعبدون.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهداه. الأعمال بخواتيمها. நாம் செய்கிற அமல்களின் இறுதி எவ்வாறு அமைகிறதோ அதனை பொறுத்து தான் எங்களுக்கு கூலி வழங்கப்படும். ஒருவர் செய்கிற அமல்களின் ஆரம்பம் சில குறைபாடுகளோடு அமைந்தாலும் அதனது இறுதி சிறந்ததாக அமைந்தால் அவர் நலவிலே இருக்கிறார். அவரது அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அது ஒரு அடையாளமாகும். இந்த ரமதானுடைய இந்த இறுதி 10 நாட்கள் தான் அதனுடைய ஹவாத்தீம், இந்த ரமதானுடைய இறுதி கட்டம். முடிவடைந்த 2 பத்துகளிலும் சில குறைபாடுகள் விட்டிருந்தாலும் இந்த இறுதி பத்தை முழுமையாக பயன்படுத்தினால் ரமதானது பெரும் நன்மையை அடைந்து கொள்ள முடியும். இந்த இறுதி பத்துடைய இந்த இரவுகள் வருடத்தின் அனைத்து இரவுகளை விடவும் மிகச்சிறந்த இரவுகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி 10 நாட்களை அடைந்து கொண்டார்கள் என்றால் மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருந்து இபாதத்கள் செய்வதற்காக வேண்டி அதிக ஈடுபாடோடு ஈடுபடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இதா தஹலல் அஷ்ரு கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ரு, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ரமதானுடைய இறுதி 10 நுழைந்தது என்று சொன்னால் என்ன செய்வாங்கடா, ஷத்த மிஸரஹு, தனது கீழாடை என்ன செய்வார்கள், இறுக்க கட்டிக்கொள்வார்கள். இதற்கு ரெண்டு அர்த்தம். முதலாவது, இந்த இறுதி பத்தில் இபாதத்துகள் செய்வதற்காக வேண்டி முழு முயற்சியோடும் தயாராகுவார்கள். இரண்டாவது அர்த்தம், தனது மனைவிமாரோடு என்ன செய்ய மாட்டார்கள், சேர மாட்டார்கள். இரவுகளில், ரமதான் இரவுகளில் மனைவிமாரோடு சேருவது ஆகுமான விடயம். அப்படி என்றால் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் தவிர்த்து கொண்டார்கள் என்று கேட்டால், அந்த இறுதி இரவுகளில் இருக்கிற பல நலவுகளை இழந்து விடலாம் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அதை தவிர்த்து கொண்டார்கள். மேலும் வஹ்யா லைலஹு, இரவை உயிர்ப்பிப்பார்கள். ஒருவர் இரவுகளில் இபாதத்துகள் மூலம் தனது உயிரை என்ன செய்கிறார், தனது ரூஹை, தனது ஆன்மாவை உயிர்ப்பிக்கிறார். அது உயிரோட்டமாக இருக்கிறது. அதுவே அவர் தூங்கினால் அந்த ரூஹ், அந்த ஆன்மா என்ன செய்கிறது, மரணம் அடைகிறது. ஒருவர் தூங்கினால் அது என்ன, ஒரு சிறிய மரணம். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தார்கள் என்றால், அந்த இரவுகளில் இபாதத்தின் மூலம் இரவு என்ன செய்தார், உயிர்ப்பித்தார்கள். மேலும் வஐகல்லா அஹ்லஹு, தனது குடும்பத்தாரையும் இபாதத்துகள் செய்வதற்காக வேண்டி எழுப்பிவிட்டார்கள்.
ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கடந்து சென்ற இந்த இரண்டு பத்துகளை விடவும் ஏன் இந்த இறுதி இரவில் அவ்வளவு முயற்சியோடு இபாதத்தில் ஈடுபட்டார்கள்? அதற்கு என்ன காரணம்? முக்கியமான காரணம் என்னவென்றால், அதில் தான் லைலத்துல் கதிர் இருக்கிறது. அந்த லைலத்துல் கதிர் இரவு 1000 மாதங்களை விட சிறந்தது. அதில் தான் இந்த அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. அதில் தான் வானவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த பூமிக்கு இறங்குகிறார்கள். அதில் தான் அல்லாஹ் தாலா வருடந்தோறும் நிர்ணயிக்கிற தனது கலா கதிரை என்ன செய்கிறான்? பதிவு செய்கிறான். அதாவது வானம் பூமி படைக்கப்படுவதற்கு 50,000 வருடங்களுக்கு முன்னால் அல்லாஹ் தாலா என்ன செய்து விட்டான்? இந்த உம்முல் கிதாப் எனப்படக்கூடிய தாயேடு லவ்ஹுல் மஹ்ஃபூலில் அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் தாலா பதிவு செய்து விட்டான். அதில் எந்த மாற்றமும் ஏற்படாது. அதற்கு அப்பால், அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான் என்றால், சில வழிமுறைகளை தனது கலா கதிரை, தனது தக்தீரை பதிவு செய்வதற்காக வேண்டி சில வழிமுறைகளை வைத்திருக்கிறான். அதில் ஒன்றுதான், ஒவ்வொரு வருடமும் அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு ஏவி அந்த கதிரை என்ன செய்கிறான், அந்த தக்தீரை என்ன செய்கிறான், பதிவு செய்கிறான். அந்த பதிவு செய்யும் நாள் தான் இந்த லைலத்துல் கதிருடைய இந்த இரவு. அதோடு நாம் இந்த லைலத்துல் கதிரில் செய்கிற இபாதத்துகள் 1000 மாதங்களில் செய்கிற இபாதத்துகளை விட மிகச்சிறந்தது. இவ்வாறு இதில் இருக்கிற இந்த இறுதி பத்தில் இருக்கிற, அதுவும் குறிப்பாக லைலத்துல் கதிரில் இருக்கிற சிறப்புகளை, அதனுடைய மகத்துவத்தை அடுக்கிக் கொண்டே போகலாம். இறுதியாக நீங்கள் இந்த சிறப்பையும் இதனது மகத்துவத்தையும் அறிந்து கொள்வதற்காக வேண்டி, நன்றாக புரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு ஹதீஸை சொல்கிறேன். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இரண்டு மனிதர்கள் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் ஒருவர் மற்ற மனிதரை விட இபாதத்துகளில் ஆர்வத்தோடு முயற்சியோடு இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருந்தார். அதற்கு பின்னால் ஒரு யுத்தத்தில் அவர் என்ன செய்கிறார்? ஷஹீதாகி விடுகிறார். அதற்கு பின்னால் அவருடைய அடுத்த மனிதர், இஸ்லாத்தை அவரோடு ஏற்றாரே, அந்த அடுத்த மனிதர் என்ன செய்கிறார் என்றால், ஒரு வருடம் கழிந்து அவர் என்ன செய்கிறார்? மரணம் அடைகிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இந்த இரண்டு மனிதர்களுக்கும் இடையிலான வித்தியாசம் என்ன தெரியுமா? வானத்திற்கும் பூமிக்கும் உள்ள வித்தியாசம் என்று சொன்னாங்க. அதற்கு காரணம் என்ன? அவர் அந்த முதல் மரணித்த மனிதர், அவர் சொர்க்கவாசி, அவருக்கு ஒரு தரஜா இருக்கிறது, அந்த அந்தஸ்து அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் கொடுப்பான். ஆனால் அதற்கு பின்னால் மரணித்தாரே, அவருக்கும் இவருக்கும் அவ்வளவு அவ்வளவு தூரம் அந்த நன்மைகள் வித்தியாசப்படுவதற்கு காரணம் என்ன? அவர் அடுத்த வருடத்தில் அவர் ரமலானை அடைந்து கொண்டார், அதில் இபாதத் செய்தார், இந்த இறுதி பத்தை அடைந்தார், லைலத்துல் கதிரையும் அடைந்து கொண்டார். அதனால் தான் இருவர்களுக்கும் வானத்திற்கும் பூமிக்கும் இடையிலான வித்தியாசம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஒருவர் இந்த இறுதி பத்தை சிறந்த மனநலத்தோடும் உடல் ஆரோக்கியத்தோடும் அடைந்து கொண்டு ஏனைய நாட்களை போன்றே எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் அதை கழித்து விட்டால் அவரை போல ஒரு துர்ப்பாக்கியசாலி எவரும் இருக்க முடியாது. அந்த கூட்டத்திலிருந்து அல்லாஹ் தாலா எங்களை பாதுகாப்பானாக. இந்த இறுதி பத்தில் இறைவன் வைத்திருக்கிற அனைத்து கூலிகளையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்போம். அகூலி கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.